Good morning. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம பருப்பு தால் வச்சுட்டு காலிஃப்ளவர் 65 போட்டுடலாம். பருப்பு தால் வைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான், அதனால் பச்சை மிளகாய் ஒரு 5 போட்டிருக்கேன். பருப்பு அலசி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். இது சீரகத்தை க்ரெஸ் பண்ணி போட்டுங்க, கொஞ்சம் உள்ளங்கையில் வச்சு தேய்ச்சிட்டு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு இது எல்லாருமே சாப்பிட்லாம், சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும். காரம்லாம் அவ்வளோவா இருக்காது. பருப்பு முன்னாடியே அலசி வச்சுட்டேன். இப்போ பருப்பை போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகிறதுக்கு, சீக்கிரம் வேகிறதுக்காண்டி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க, தாலுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை பிச்சு போட்டுக்குவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். அப்புறம்லாம் தண்ணி ஊற்றினா நல்லா இருக்காது. இப்போ ஒரு வழியாக ஊற்றிடணும். அந்த எந்த அளவோ அந்த அளவுக்கு கரெக்டாக. இப்போ எண்ணெய் ஊற்றி மூடிடலாம். இதுக்கெல்லாம் காயெல்லாம் போட வேண்டியதில்லை, அப்படியே வச்சிடலாம். இப்போ அது மூடி ஒரு பக்கத்து இருக்கட்டும். காலிஃப்ளவருக்கு கல் உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சுக்கலாம். ஏன்னா அதில் சின்ன பூச்சி இருக்கும், அதனால் இது மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு வேக வச்சுக்கிட்டோம். வேக வச்சு வடித்து வச்சுக்கலாம். அது ஒரு பக்கத்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். சாதம் இன்னும் பொங்கலை, அது வேகட்டும். சீரக தண்ணி இது வந்து ஓயாமல் காட்டுறேனேன்னு நினைக்காதீங்க. இது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. பாடி ஹீட்டு வந்து குறைக்கும். இந்த அடிவயிறு சூடு இதுக்கெல்லாம் தேவலாம். நல்ல ஜீரண சக்தி ஆகும். என் பொண்ணெல்லாம் தண்ணியே குடிக்க மாட்டாள் ஸ்கூலுக்கு. இந்த கால் அளவு தான் தண்ணி குடிப்பாள். அதுவும் வந்து தயிர் சாதம்னா அதுவும் சுத்தமாக குடிக்கிறது கிடையாது. அதனால் காலையில் ஒரு கிளாஸ் கொடுத்துருவேன். அது அப்படியே மீதத்தில் திருப்பி திருப்பி எல்லோரும் குடிச்சிட்டு தண்ணி ஊற்றி வைப்போம். அப்புறம் சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஒரு கிளாஸ் கொடுத்துருவேன். அதனால தான் அது தண்ணி குடிக்காததுக்கு எதுவுமே செய்யாமல் இருக்குது. இல்லைன்னா அது என்னென்ன விளைவு வந்திருக்குமோ. டெய்லி ரெகுலராக ஒரு டம்ளர் குடிச்சிருங்க. காலிஃப்ளவரு கொஞ்சோண்டு, ரொம்ப வேகணும்னு இல்லை, கொஞ்சோண்டு வெந்தனா போதும். வடித்து வச்சுட்டு இப்போ அதுக்கு வேண்டிய மசாலா எடுத்துக்கலாம்.
இதுக்கு வந்து மஞ்சத்தூள், சீரகமும் மிளகும் அடித்தது, இது வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு, இது கரம் மசாலா, பெருங்காயம், மிளகாத்தூள், கடலை மாவு, சோள மாவு எல்லாத்தையும் எடுத்து இஞ்சி பூண்டும் போட்டுக்கிட்டு நல்லா மாவை ஃபஸ்ட்டு எல்லாம் ஒன்றா எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கிட்டு எல்லாம் ஒன்றா பெசரி வைக்கணும். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலக்கணும். இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. பேஸ்ட்டு அடித்தது அது கொஞ்சம் நான் அடித்து வச்சுக்குவேன், அப்பப்போ அடிக்க முடியாதுன்ட்டு. நல்லா ஃபஸ்ட்டு எல்லா கோட்டிங் ஆகிற மாதிரி நல்லா எல்லாத்தையும் ஒன்றா பிசைங்க. கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ இந்த காலிஃப்ளவரை போட்டு நம்ம நல்லா கையாலே கலரணும். ஏன்னா ஸ்பூனு கரண்டியெல்லாம் போட்டோன்னா அது உள்ளே போய் நல்லா கோட்டிங் ஆகாது. அதனால் நல்லா கையாலே நல்லா பெசரி கொடுங்க. நல்லா பிசைஞ்சிட்டு லைட்டாக அமுத்திட்டு, ஒரே இதாக அமுக்காமல் லைட்டாக அமுத்திட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அந்த மசாலாலாம் அதுக்குள்ளே இறங்கும். அது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம வேறு வேலையை பார்ப்போம். காலிஃப்ளவர்லாம் நான் 20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்ததே இல்லை. இப்போ தான் அதெல்லாம் பார்க்குறோம். இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு இப்போ தான் தெரியுது சிக்கன் டேஸ்ட்டுக்கு. அப்படியே மூடி வச்சுருவோம். எனக்கு வந்து குக்கர் வேணுங்கிறதுனால அந்த கூழை எடுத்து நான் கம்பங்கூழ் இதில் எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு காப்பி போட்டுக்கலாம் கொஞ்சம். இது வந்து முதல்ல வச்சோன்னா விசில் 3 விசில் வந்து வச்சா போதும், என்னோடய குக்கர் வெந்துடும். இங்கிட்டு காலிஃப்ளவருக்கு எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும், ஊற்றி வச்சுருப்போம். இதை தாளித்து கொடுத்துடலாம். சரி, உப்பு போட்டுக்கிட்டேன் முதலையே, காட்டலைன்னா உப்பு போட்டு அப்படியே கலந்துக்க வேண்டியதுதான். கலந்துக்கிட்டு இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, காஞ்ச மிளகாய், பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் ஊற்றிடணும். இது எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும் தால். ஒரு நாள் வச்சுருவேன், வாரத்தில் ஒரு நாள் தால் கண்டிப்பாக இருக்கும். இப்போ இட்லிக்கும் சேர்த்துக்கலாம், தோசை இட்லி எல்லாத்துக்கும் சேர்த்துக்கலாம். சாதம் லஞ்சு பாக்ஸுக்கும் கலந்து கொடுத்துட்டு கொஞ்சோண்டு ஒரு வாளியில், சின்ன வாளி டப்பா மாதிரி இருக்கும், அதில் கொஞ்சம் கொடுத்து விட்டோம்னா அது அங்கே போய் கொஞ்சம் உறிஞ்சிருந்தாலும் ஊற்றி கலந்து சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. அதில் வந்து காரம் நம்ம மசாலாலாம் போட மாட்டோம். அந்த பச்சை மிளகா காரமும் இந்த காஞ்ச மிளகா காரமும் தான். அதனால் வயசானவங்க கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். அப்படி எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை எடுத்து ஓரம் வச்சுட்டு 65 போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் 65. அவ்வளோதான், சுவையான தால் ரெடி. இப்போ நம்ம இது காலிஃப்ளவர் 65 போட்டுடலாம். சிக்கன் 65ன்னே வருது. ஒன்றா போடாமல் கொஞ்சம் இடைவெளி விட்ற மாதிரி அங்கே ஒன்று அங்கே ஒன்று போடுங்க. கையில் எண்ணெய் தெறிக்காமல் பார்த்து போடுங்க. ரொம்ப இது வேகணும்னு இல்லை, மேலே மசாலா வெந்தாலே போதும். அங்கே ஏற்கனவே நம்ம காலிஃப்ளவரையும் வேக வச்சு தானே வச்சுருக்கோம். அதனால் டக்குன்னு வெந்துடும். அப்படியே லைட்டாக உடனே கரண்டி போட்டுறாமல் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஆனோடனே அப்புறம் கரண்டி போட்டு கிண்டுங்க. திருப்பி விட்டுட்டு எடுத்துடலாம். சுவையான 65 காலிஃப்ளவர் 65 ரெடி. இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் அப்புறம் காட்டுறேன். லஞ்சு பாக்ஸுக்கு இன்றைக்கி வந்து தாலு, காலிஃப்ளவர் 65 இன்றைக்கி லஞ்சுக்கு கொடுத்துடலாம்.
இப்போ சாதம், தால், காலிஃப்ளவர் 65 இது லஞ்சுக்கு. இப்போ டிஃபனுக்கு தோசை சுட்டு சாப்பிட்டோம். இப்போ வந்து இதை வந்து சாதத்தை போட்டு நல்லா ஃபஸ்ட்டு கடைஞ்சிக்கணும். கடைஞ்சிக்கிட்டு அதுக்கு பிறகு நல்லா தளர தால் நிறையா ஊற்றணும். ஊற்றிட்டு அப்புறம் கடைஞ்சிடணும். நான் 2 டிஃபன் பாக்ஸுக்கு கலர்றேன். நல்லா அப்படியே கடைஞ்சிடணும். இது வந்து 1 வயசு 2 வயசு குழந்தைக்கு கூட நாங்கள் அப்போ கொடுப்போம் கடைஞ்சி. காரம் இருக்காதுல்ல. இது சின்ன பிள்ளையிலேருந்து பழகுனதுனால தான் இதை நல்லா சாப்பிடுது விரும்பி. இதை கொஞ்சோண்டு சின்ன டப்பாவில் கொஞ்சம் தால் கொடுத்து விட்டோம்னா மதியத்துக்கு அந்த கொஞ்சம் வாங்கிரும்ல இந்த சாம்பார்லாம், அப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கம்பங்கூழ் வந்து கரைச்சிக்குவோம் கொஞ்சோண்டு குடிக்கிறதுக்கு. கம்பங்கூழ் 2 ஸ்பூனு நம்ம வீட்டிலே தயிர் ஊற்றி வச்சுக்கணும் எல்லாருமே. ஏன்னா அந்த தயிர் பிளாஸ்டிக்கில் இருந்து வருது, நம்ம அதனால நம்மளே ஊற்றி வச்சுக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். கல் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு பசங்கள்லாம் குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்னு தான் சொல்லுங்கள். கம்பல் பண்ணி ஒரு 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 கிளாஸ் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு திருப்புனாச்சும் ஒரு கிளாஸ் கொடுத்து பழகுனீங்கன்னா அப்புறம் பழகிரும். நல்லா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதான் பசங்களுக்கு என்னமோ பிடிக்க மாட்டேங்குது. வந்துட்டு சில பேர் சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு போட்டுக்குவாங்க. நல்லா நைஸாக அரிஞ்சு போட்டால் அது கூட நல்லாயிருக்கும். பச்சை மிளகா சின்ன வெங்காயம்லாம் போட்டுக்குவாங்க. நான் சின்ன வெங்காயத்தை வந்து வச்சுட்டேன் தனியாக. இது மாங்காய் ஊறுகாய், வெந்தயம் மாங்காய் ஊறுகாய் வச்சுக்கிட்டு அது தனியாக வச்சு கடிச்சிக்கிட்டு கூட குடிச்சிக்கலாம். இல்லைன்னா அரிஞ்சு அதில் சில பேருக்கு பிடிக்கும் அரிஞ்சு போடுறது. இது 2 கிளாஸ் ஊற்றிக்கிட்டு ஒரு கிளாஸு குடிச்சிக்கிட்டு கொஞ்சோண்டு மாங்காய் ஊறுகாய் கடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கிளாஸ் குடிச்சிக்கிட்டு ஒன்று கடிச்சிக்கலாம். இது மாதிரி இது வந்து நார்த்தங்காய் ஊறுகாயும் நல்லாயிருக்கும். இன்னும் வந்து மோர் மிளகாய், இந்த கொத்தரை வத்தல்லாம் இருக்கும். அது என்கிட்ட இல்லை, அது இருந்தால் கூட இன்னும் நல்லாயிருக்கும். சுவையான கம்பங்கூழ் ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.